தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. செய்யார் தாலுக்காலேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. இது உத்திரமேரூர் டு வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. உத்திரமேரூர் டு வந்தவாசி செல்லக்கூடிய மெயின் ரோட்டில் இருக்குது. 70 சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபா சொல்கிறாங்க. 70 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிராமத்தை ஒட்டி தான் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே பனை மரங்கள்லாம் வருதுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 1,20,000 ரூபாய் சொல்கிறாரு. 100 அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக இருக்குது. கிராமத்தை ஒட்டி தான் இருக்குது. பஸ் ஸ்டாப் ஒட்டி தாங்க இருக்குது. ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபாய். நம்ம உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேர்லேருந்து 12 கிலோமீட்டர் வரும். பஸ் ரூட்டு சைட்டு தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பெட்ரோல் பங்க் வைப்பதற்கு, ஒரு திருமண மண்டபம் அமைப்பதற்கு பொருத்தமான இடமா இருக்கும். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் பேசிக்கலாம். 70 சென்ட்டுங்க. இந்த ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபாங்க. இது இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. நம்ம சொத்துல வீடியோ வந்து சேனல் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. 70 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபாங்க. தரமான சைட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் வந்து உங்களுக்கு ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. இது பஸ் ரூட் சைட்டில் அமைஞ்சிருக்குது. தமிழக ஸ்டேட் ஹைவே ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபாய். 70 சென்ட்டுங்க. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு 50 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி உங்களுக்கு ஒரு 17 கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டு, 70 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.